குழந்தை வேணாம்னு நினைக்கிறீங்க, இதுக்காண்டி மருந்து மாத்திரை போட்டு சைடு எஃபெக்ட் எல்லாம் உண்டாக்கி காப்பர்ட்டின்னு வச்சு அது மாதிரி மாலாட்டின்னு வச்சு என்னத்தையும் போட்டு சாப்பிட்டு பலவிதமான இடையூறுகள் இல்லை இல்லைன்னு சும்மா சொல்லுவாங்க அரசாங்கத்துல. எதுக்காக வேண்டினா குடும்ப மக்கள் தொகை குறைக்கிறதுக்காக வேண்டி. அவ்வளவு சைடு எஃபெக்ட். அரசாங்கத்துல சைடு எஃபெக்ட் இல்லைன்னு சொல்லுவது அது எல்லாமே மெடிக்கலுக்கு எதிராக மக்களை கெடுக்கிறதுக்காக வேண்டி, நம்பரை குறைக்கிறதுக்காக வேண்டி சொல்ற பொய்கள். கண்டிப்பா சைடு எஃபெக்ட் ஏற்படும். அந்த அதற்கான இயற்கையாக வரக்கூடியதை தடுத்து நிறுத்துவதற்காக நீங்கள் என்ன ஏற்பாடு செஞ்சாலும் சரி, என்னவாக உடல் ரீதியா பெண்களுக்கு பாரதூரமான பின் விளைவுகளை அது ஏற்படுத்தும். அப்ப என்ன பண்றது? அதுக்கு ஒரு கணக்கு சொல்றான். என்ன கணக்கு சொல்றான்னு சொன்னா, இப்ப மாதவிடாய் ஏற்படுதுன்னு வைங்க, 1ஆம் தேதிக்கு மாதவிடாய் ஏற்படுது. இந்த 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் வச்சுக்கிறோங்க. 1ஆம் முடிவுற நாளில் ஆரம்பிக்கிற நாள் என்னைக்கு மாதவிடாய் ஆரம்பிக்கிறதோ அன்னைக்கு எடுத்துக்கிறங்க. அன்னையில இருந்து 10 நாள் எண்ணிக்கிறங்க. இந்த 10 நாள்ல முட்டை உண்டாகவே செய்யாது. அப்பதான் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். அந்த முட்டை வந்து கருவாகிற அளவுக்கு வளரணும்ல, அது வளர்ச்சி வேலையை ஆரம்ப அதுக்குரிய ஹார்மோன்கள்லாம் அங்க சுரந்து அந்த முட்டையை வளர்க்க செய்யும் இல்லையா? அப்ப என்ன அதுல சொல்றாங்க? இப்ப உதாரணம் ஒரு பெண்ணுக்கு ஒரு 3 நாள்ல மாதவிடாய் நின்றுச்சுன்னு வைங்க. மாதவிடாய் நின்ற ஒரு 7 நாளைக்கு என்னத்தை நீங்க இல்லறல ஈடுபட்டாலும் சரி குழந்தை உண்டாகாது. ஏன்? ஆணிடமிருந்து உயிரணு வெளிப்பட்டாலும் அதை குழந்தையா உருவாக்குறதுக்கு வந்து முட்டை வேணும், கருமுட்டை வேணும். அங்க கருமுட்டை இல்லை. பெண்ணுடைய கர்ப்ப பையில என்ன இல்ல, கருமுட்டை இப்பதான் நடந்து கொண்டிருக்கிறது. ப்ராசஸர்ல இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்பதான் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது வளர்ந்து வெளியே கரெக்டா வாசல்ல வந்து காத்துக்கிட்டு நிற்கும். ஒரு அளவுக்கு வந்தோன்னு என்ன செய்யும், காத்து கொண்டு நிற்கும். அப்ப அந்த ப்ராசஸ் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அந்த முட்டை வந்து குழந்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்காதுங்கும் பொழுது அந்த நாட்கள்ல இந்த 3 நாள் மாதம் நின்றுச்சுன்னு சொன்னா அந்த 7 நாள்ல கண்டிப்பா என்ன செய்யாது, உண்டாகாது. அதே மாதிரி வந்து 5 நாள் மாதவிடாய்ன்னு சொன்னா மாதவிடாய் நின்று அடுத்த ஒரு 5 நாளைக்கு கண்டிப்பா உண்டாகும், உண்டாகும். அதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன் உண்டாகிறதுக்கு அந்த முட்டை வேணும்ல, முட்டை தான் இல்லையே. அப்ப அது எப்போ கரெக்டான அது முட்டை எப்போ வருங்கிறான்னு கேட்டா மாதவிடாய் ஏற்பட்ட நாளில் இருந்து 14வது நாளில் தான் அது ஓரளவுக்கு என்ன செய்யும், கரெக்டான ஒரு அளவுக்கு வரும். 14வது நாள் என்ன செய்யும், அது ஒரு கரெக்டான அளவுக்கு வரும். கருவை சுமந்து கொள்வதற்கு தகுதி அப்படின்னு நிலை வரும். அந்த கரெக்டா இது சுழற்சி உள்ளவங்களுக்கு தான். மாசம் மாசம் 28 நாள்ல 29 நாள்ல, சில பேருக்கு தாறுமாறான ஒரு மாசம் 33, ஒரு மாசம் 25ன்னு கொஞ்சம் வைங்க, அவங்களுக்கு இந்த கணிப்பதில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டு போயிடும். சீரா இருக்கக்கூடியவங்களா இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு என்ன வரும், 14வது நாளில், அதாவது ஒவ்வொரு மாசம் மாதவிடாய் முடிஞ்சு 14வது நாள் இல்ல, ஏற்பட்டதுல இருந்து 14வது நாள் என்னைக்கு ஏற்பட ஆரம்பிக்கிறதோ அன்னையிலிருந்து ஒரு 14வது நாள்ல தான் என்ன செய்யும், அந்த முட்டை வந்து ஆவரேஜா சராசரியா மனிதர்களுக்கு வந்து அந்த கர்ப்ப பையிலிருந்து வெளியே வந்து அந்த குழாய் வாசல்ல கரெக்டா காத்து கொண்டு நிற்கும். எதற்காக வேண்டி? அது வந்து ஆணுடைய உயிரணு வருதா என்பதற்காக வெயிட் பண்ணக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நீங்க தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு அப்ப போய் இந்த உயிரணு போய் டச் பண்ணா மட்டும்தான் என்ன செய்யும், குழந்தை உருவாகும். 24 மணி நேரம் உயிர் இருக்கும். 24 மணி நேரம் 14 அன்னைக்கு வர்றது 15 அன்னைக்கு வரைக்கும் இருக்கும். இன்னைக்கு காலைல 8 மணிக்கு அது வந்து வெளியே நிறுத்துன்னு சொன்னா நாளை காலை 8 மணி வரைக்கும் 24 மணி நேரத்துக்குள்ள அதான் உயிரோட இருக்கக்கூடிய நேரம், கருமுட்டை உயிரோட இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இல்லறத்தில் ஈடுபட்டா மட்டும்தான் என்ன செய்யும், அந்த குழந்தை உற்பத்தி ஆகும். அந்த நாள்ல உயிரணு ஆணிடமிருந்து உயிரணு போகலன்னு வைங்க, அது லைஃப் அவ்வளவுதான் இருக்கு. 24 மணி நேரம் தான் லைஃப். அதோட என்னவாயிரும், முட்டை செத்துரும். செத்தவன என்னவாயிரும், இது செத்தவன அங்க கமாண்ட் ப்ரோக்ராம் அங்க போயிரும். செத்துருச்சு முட்டை, ஏற்பாடு இல்ல, அதான் மழையினால மீட்டிங் கேன்சல்னா மைக் செட்லாம் ஊத்துன்னு சொல்றோம்ல, அது மாதிரி தான். மீட்டிங் மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணிடுவோம், மழை வந்தோடனே மைக் எல்லாம் கேன்சல் பண்ணு சொல்றோம்ல, அது மாதிரி என்ன செய்யும், இந்த முட்டை செத்தவுடனே அங்க உத்தரவு போகும், இனி உனக்கு வேலை இல்லை, சேஃப்டி எல்லாம் இல்ல, இந்த மாசம் குழந்தை வரப்போறது இல்ல, முட்டை கிடையாதுன்னு சொன்ன உடனே உடனே ப்ரோக்ராம் என்ன செய்யும், அப்ப இருக்கிறதெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணு, அந்த கர்ப்பப்பையில பூசின பூச்சிகள் எல்லாம் என்ன செய்யும், எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வெயிட் எதுக்கு எக்ஸ்ட்ரா சுமந்துகிட்டு இருக்கேன்னு இப்படி மாசம் மாசம் ஏத்தனா என்ன ஆகுறது, 4 மாசத்துக்கு வரலன்னு வைங்க, அது அப்படி போய் செவர் 2 மடங்கா போயிடும். செவருடைய அளவு சேஃப்டிக்காக பூசப்பட்டது, மேலும் பூசப்பட்டு பூசப்பட்டு போனா அது வந்து கர்ப்பப்பை இல்லாம போயிடும். அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், கழிச்சு எல்லாத்தையும் வெளியேத்துறதுக்காக என்ன செய்யும், அதுல இருந்து வெளியேற ஆரம்பித்து விடும். அதுக்கு பிந்தி இல்லறத்துல ஈடுபட்டாலும் என்ன இருக்காது, குழந்தை உண்டாகாது. அந்த கருமுட்டை வந்து ப்ராசஸர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இல்லறத்தில் ஈடுபட்டாலும் குழந்தை உண்டாகாது. அது வெடி செத்து போயிருச்சு அப்படின்னு சொன்னா அத அடுத்த மாதவிடாய் வருவதற்கு ஒரு 7 நாள், அடுத்த மாதவிடாய் வருவதற்கு ஒரு 7 நாள் இருக்குல்ல, அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் இல்லறத்தில் ஈடுபட்டாலும் என்ன செய்யாது, குழந்தை உருவாகாது. அப்ப நம்ம வந்து இல்ல குழந்தை வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும், நம்ம அந்த மத்தியமான நாள் இருக்குல்ல, மாதவிடாய் ஏற்பட்டுச்சோ அன்னையில இருந்து ஒரு 13ஆம் நாளை கணக்கு பண்ணிக்கிறங்க. 13வது நாள் வரைக்கும் நல்லா ஆட்ட சிரமம் நல்லா சாப்பிட்டு என்ன செய்யும், உடம்ப ரொம்ப வச்சுக்கிறீங்க. 13, 14, 15 அந்த மாதிரி நாட்களை தேர்ந்தெடுத்து, என்ன சில பேருக்கு 13ல வந்துடலாம், சில பேருக்கு 14ல அந்த முட்டை வந்து தயாராகலாம், சில பேருக்கு 15ல வரலாம். அதனால மாதவிடாய் ஏற்பட்டதுல இருந்து ஒரு 12வது நாள்ல இருந்து அந்த 15வது நாள் வரைக்கும் உள்ள டேட்டா கரெக்டா பிக்ஸ் பண்ணி கொண்டு அந்த நேரத்தில் ஈடுபட்டா மட்டும்தான் என்ன செய்யும், குழந்தை உற்பத்தி ஆகும். இத விளங்காம குழந்தை என்ன செய்வான், மாசம் மாசம் லீவ் போட்டு போவான். எல்லாம் அவளுக்கு அன்னைக்கு தான் மாதவிடாய் முடிஞ்ச நாளா இருக்கும். கரெக்டா போவான். மாசத்துக்கு முன்னாடி லீவ் கொடுத்துருவாங்களா, நான் மாசம் மாசம் மனைவிட்ட போயிட்டு தான் வர்றேன், புள்ள வர மாட்டேங்கிற, எப்படி வர, முட்டை இல்லாத போனா எப்படி வர்ற? அதுக்குரிய நேரத்தை தேர்ந்தெடுத்து போகணுமா இல்லையா? இது வந்து பெண்களுக்கும் அந்த நாலேஜ் கிடையாது, ஆம்பளைக்கும் கிடையாது. உடனே என்ன செய்யறான், இது 5 வருஷம் இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்து கடைசியில் ஒண்ணும் இல்லாம போனவுடனே அவன் என்ன நினைச்சுக்கிறான், நம்மள்ட்ட என்னமோ இருக்குது, அவள் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறான். அவங்க சும்மா இருந்தாலும் விட மாட்டேங்கிறாங்க வீட்டுல உள்ள ஆளுங்க, இன்னுமா சும்மா இருக்கிறிய அப்படின்னு கேட்பாங்க. என்ன செய்வாங்க, பொம்பளையில பாக்குற இடத்துல எல்லாம் ஏன் புழு பூச்சி இல்லையா ஒண்ணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, சரின்னு டாக்டர்கிட்ட போனா டாக்டர்கள்ல 99 இந்த மாதிரி டாக்டர்கள் ஃப்ராடுகள். வேற வயிற்று வலி தலைவலிக்கு உள்ள டாக்டர்லாம் ஒழுங்கா இருப்பாங்க. இந்த பாலியலுக்கு உள்ள டாக்டர் பூராம என்னது 99 பேர் என்னது அம்புட்டு ஃப்ராடு கேஸ். அவங்க என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் கரெக்டா இருக்குது, சரியான ஏமாளி பெருவா இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சும்மா டானிக்கு இருக்கிற அந்த சத்துள்ள மாத்திரைகள் அதை எழுதி தந்து நீங்க வந்து மென்சஸ் வர டேட் எல்லாம் கரெக்டா குறிச்சுக்கிடுவாங்க. குறிச்சிட்டு வந்து என்ன செய்வான், 10வது நாள்ல நீங்க வாங்கன்றுவான். மென்சஸ் ஏற்பட்டு 11வது நாள்ல வாங்க. வந்தவொடனே என்ன செய்வான், வணங்காம போவானா, அன்னைக்கு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க பொம்பளைய, அந்த கருமுட்டை என்ன லெவல்ல இருக்குது, அது என்னைக்கு வெளியே வரும் தெரிஞ்சிடும். இன்னைக்கு வந்து நாளை கழிச்சு வெளியே வர்ற மாதிரி இருக்குன்னு நீங்க வந்து இந்த 2-3 நாளைக்கு சும்மா இருந்துட்டு இந்த 2 நாளைக்கு நீங்க இல்ல இடத்துல ஈடுபடுங்க, அதுக்குரிய மெடிசன் எல்லாம் கொடுத்துருங்க. மெடிசன் ஒரு இடம் கிடையாது, அந்த நேரம் கரெக்டா தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு இந்த மெடிசன்ங்கிற ஏமாத்திரைக்குள்ளது. சும்மா விட்டமின் மாத்திரை இருக்குல்ல, ஏதாவது மாத்திரை பி காம்ப்ளெக்ஸ் எழுதி கொடுத்துருவாங்க, பேர் தெரியாத மாத்திரையா பார்த்து என்ன செய்வான், எழுதி கொடுத்துருவான். அது லட்சக்கணக்கில் பீச போட்டு விட்டுருவாங்க, அது பல்லாயிரம் போட்டு விட்டு என்ன செய்வான், ஒரு 4-5 மாசம் அந்த மாதிரி டாக்டர்கிட்ட போனோடனே அவன் அந்த ஸ்கேன் எடுத்து பார்த்து சினை முட்டை உண்டாயிருக்கும்ல அந்த டேட்டை கரெக்டா கணிச்சு அதுக்கு 2 நாளைக்கு முந்தி என்ன செய்வான், நீங்க எந்த நாள்ல இது பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, நாங்க அதுக்குள்ள மருந்தெல்லாம் கொடுத்துருக்குறோம், இந்த மருந்து வேலை செய்ய, ஒரு மருந்து கிடையாது, ஒரு இலவும் கிடையாது, இயற்கை வேலை நடக்குது, அதை கண்டுபிடிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸ்கேன் எடுத்து பார்த்து என்ன செய்யறான், கண்டுபிடிக்கிறான். அப்ப ஒரு கோளாறும் இல்லாதவர்களுக்கு இவன் என்ன நினைச்சுக்கிறான், மாத்திரையை போட்டு என்னமோ குட்டுத்தனமனுக்கு பிள்ளை உண்டாக்கிட்டாரு இவன். அந்த பொம்பளை என்ன நினைச்சுக்கிறது, நமக்கு என்னமோ மெடிசன் எல்லாம் கொடுத்து ஒரு ஏழை இதுக்கு ஒண்ணு இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் அல்ல கரெக்டா வச்சிருக்கிறான், அதெல்லாம் இயற்கை என்ன செஞ்சிடும், அது உண்டாகி போயிடும். இந்த மாதிரி உள்ள டாக்டர்கள் பூரா செய்யற வேலை என்னன்னு கேட்டா இதை தான் தெரிஞ்சு வச்சிருக்கான் எல்லா டாக்டரும். இத இந்த நாள்ல முட்டை உண்டாகும், இந்த நாள்ல அது வளராது, இவன் இந்த நாள்ல இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க, இவங்க சரியா தேர்ந்தெடுத்து இவங்க செய்ய தெரியல, அதனால இவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கிறது. நம்ம என்ன செய்வோம், இந்த அறியாமையை பயன்படுத்தி கொண்டு அது பெரிய உடல் ரீதியா பிசிக்கலா அவனுக்கு என்னமோ இருக்கிற மாதிரி பயங்கரமா சித்தரிச்சு பெரிய அளவுல என்ன செய்யணும், பெரிய பெரிய மருத்துவமனைலாம் இருக்குது. எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டேட்டை பிக்ஸ் பண்ணி தர்றது ஒரு 6 மாசம் கொடுத்தான்னு சொன்னா ஒரு அவுட் ஆயிரும், கரெக்டான நாள் வந்துருச்சுல, ஒரு 6 மாசம் அது மாதிரி பண்ணினாங்கன்னு சொன்னா அந்த கருமுட்டை வரக்கூடிய நாளை தேர்ந்தெடுத்து இல்லறத்தில் ஈடுபட்டார்களே ஆனால் இந்த குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள்ல 1000த்துல 900 பேருக்கு உண்டாயிரும். குழந்தை இல்லைங்கிற கம்ப்ளைண்ட் உள்ளவர்கள்ல அல்லா நாடணும், அல்லா ஒண்ணு நாடணும், எல்லாத்துக்கும் மேல முஸ்லீம்ங்கிற வகையில் அது ஒரு கூடுதல் நம்பிக்கை இருக்கணும். மெடிக்கல் ரீதியா உள்ளதான் நம்ம சொல்றோம். இந்த மாத்திரைக்கு தலைவலி போவோம்னா அல்லா நானா தான் போவோங்கிற விஷயம் தனியா அதுல சேர்த்துக்கிறணும். எல்லாத்துக்குமே அப்படிதான். ஒரு விஷயத்தை சொன்னோம்னு சொன்னா அதுக்கு மேல எதையும் வச்சுக்கிறேன்னு அல்லா நான்னா நம்ப முடியாத ஒரு காரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இல்லாம ஆக்கிடுவான், இல்லாத இருக்க வச்சு விடுவான். அது தனி மேட்ரு, அவனுடைய மேட்ரு தனியா வைத்துக் கொள்ள வேண்டும். நான் வந்து பொதுவாக வந்து அந்த நம்பிக்கையை மனசுல வைத்துக் கொண்டு இதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த குழந்தை வேணாம்னு நினைக்கக்கூடியவங்க என்ன செய்யுங்க, ஒரு பேச்சுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு நிக்குதுல நின்று ஒரு 5 நாளைக்கு சந்தோஷமா இருங்க, எந்த சேஃப்டி ஏற்பாடும் பண்ண வேண்டியதில்லை, குழந்தை எல்லாம் உருவாகாது. அல்லது அந்த 14 வச்சுக்கிட்டா ஒரு 14க்கு பதிலாக என்ன செய்யுங்க, ஒரு 18 வச்சுக்கிறீங்க.
ஒரு ஒண்ணு சேஃப்டிக்காக வேண்டி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்ல. மாதவிடாய் ஏற்பட்டதுல ஒரு 18 நாள் கழிச்சு விட்டு அதுக்கப்புறம் நீங்க வாட்டுக்கு என்ன செய்யுங்க, இல்லத்துல ஈடுபடுங்க. அங்க முட்டை கிடையாது. குழந்தையை சுமப்பதற்குரிய சினை முட்டை, கருமுட்டை என்ன செய்யல, அங்க உண்டாகவில்லை. இதுதான் இதுல உள்ள கணக்கு. ஆனா இதுல என்ன இந்த விஷயங்கள்லாம் விளங்கி இருந்தார்களே ஆனால் இதுக்கு போய் இந்த மாதிரி மருந்து மாத்திரை எல்லாம் பண்ணுவாங்களா?